ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமையான இன்று நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி துவாதசி திதி, நட்சத்திரம் சித்திரை, யோகம் ஆயுஷ்மான் மூணு பதிமூணு மதியம் வரை, அதன் பின் சௌபாக்கியம், கரணம் கௌளவம் ஐந்து எட்டு இரவு வரை, அதாவது சாயங்காலம் வரை, பிறகு செய்துளை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை ஒம்போதே கால் மணிலேருந்து பத்தே கால் மணி வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை, குளிகை பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. இன்றைக்கி சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. சூரிய உதயம் ஆறு ஒன்றுக்கு, கரணம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணிக்குள். இன்றைக்கி சுபமுகூர்த்த தினம். இன்றைக்கி கிரக நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி எப்போதும் போல் ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், KANNI யில் கேது, VIRUCHIGAM த்தில் சூரியன் புதன், MAGARAM த்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்னைக்கு தேய்பிறை துவாதசி திதி சுபமுகூர்த்த தினம். இன்னைக்கு நாள் முழுக்க அஸ்த நட்சத்திரம். இன்னைக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். கல்யாணம், சீமந்தம், குழந்தை பிறப்புக்கு உண்டான பேர் சூட்டு விழா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நடத்தலாம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நடத்தலாம். இன்னைக்கு நாள் முழுவதும் நல்ல தேய்பிறை துவாதசிங்கிறதுனால சிவன் ஆலயங்களுக்கு சென்று ஒரு புடி கை அரிசியோ இல்லை சாப்பாடு குக் பண்ணது தான் சாப்பாடை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பிடி யாருக்காவது நீங்கள் இன்றைக்கி தானமாக கொடுத்தீங்கன்னா ஆயிரம் மடங்கு அதை தானம் பண்ணுவதுக்கு நிகரானது அப்படிங்கிறது தான் இந்த துவாதிசி திதியில் நல்லது. அதுவும் கார்த்திகை மாதம் இந்த புதன்கிழமை அன்றைக்கு நீங்கள் செல்வது நல்லது. இந்த மிதுன ராசி, KANNI ராசி, புதன் நல்லா வலுத்து இருக்கிறவங்க, உங்களோட ஜாதகத்தில் புதன் நல்லா உச்சத்தில் இருக்குது, நல்ல நிலைமையில இருக்குது, இல்லை படிக்க நல்ல மாணவர்கள் படிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி புதன்கிழமை புதன் ஹோரையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளார படிக்கின்ற மாணவர்கள், படிக்கின்ற குழந்தைகள் புதனுடைய விஷயம் நம்மளுக்கு வேணும். ஐடி செக்டாரில் உள்ளவங்க, கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் பண்ணியிருக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய ஐடி செக்டார் சம்மந்தப்பட்ட எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் இந்த புதன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த புதன் வந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு ஜாதகத்தில் அவங்க பெரிய communication and telecommunication, I T sector அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லலாம் வேலை கிடைக்கும். அதாவது புதன் வந்து வித்தைக்காரகன், அவர் வித்தையை கற்றுக் கொடுக்குறவர். என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும் அதை எப்படி வெளிப்படுத்தணும், இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத புதன் தான் முடிவு பண்ணும். அப்படிப்பட்ட புதன் அப்படிப்பட்ட புதனை வந்து நீங்கள் இன்னைக்கு வழிபடுறது, கிரகத்தை வழிபடுறது, புதன்கிழமையில புதன் ஹோரையில் பெருமாள் கோயிலில் வழிபடுறது மிகுந்த செல்வத்தையும் கல்வி அறிவையும், அந்த கல்வியை வந்து எப்படி அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறது, உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே சரியாக நடக்கணும் அப்படின்னா அந்த புதன்கிழமை புதன் ஹோரையை பயன்படுத்துங்க. நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம், நிறைய பேருக்கு படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலைங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்து இந்த புதன் வந்து உங்களோட ஜாதகத்தில் வக்ரமோ இல்லை அஸ்தங்கமாக இருந்ததுன்னா இந்த புதன்கிழமை புதன் ஹோரையில் வழிபடுறது மூலயமா அது மாறும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும், உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே வெளிப்பட்டு மக்களிடையே செல்வாக்கு கூடக்கூடியது புதனே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு உறவில் தாய்மாமன் உறவு எவ்வளோ முக்கியமோ அந்த தாய்மாமன் உறவுக்கு புதன் ஒரு காரகத்துவம், மாமனார் உறவுக்கும் புதன் காரகம். இந்த ரெண்டு உறவுகளும் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா நம்மளுக்கு பிறந்த வீட்லேயே புகுந்த வீட்லேயே தலைவலி இல்லை. அப்படிப்பட்ட புதன், பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன் கிழமையில ஆரம்பிக்கிற எந்த ஒரு நல்ல செயலும் இல்லை, ஒரு ஆபரணம் வாங்குறீங்க, ஒரு ஆடை வாங்குறீங்கன்னா அது நல்லது பெருகும். அந்த மாதிரி ஒரு நல்ல நாள் கிடைக்காது. புதன்கிழமை மாதிரி ஒரு நல்ல நாள் இல்லை. அதுக்கு நாள் கிழமையே பார்க்க தேவையில்லை. புதன்கிழமை அப்படி சிறப்பானது. பச்சை பயிரை வேக வைத்து பெருமாள் கோயில்களில் வழிபட்டு அதன் பிறகு வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் விநியோகம் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நன்மை பலன் ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. இன்னைக்கு திருப்பதி ஸ்ரீ மேலுமலையப்பன் கத்தவால் சமஸ்தான மண்டபத்தில் எழுந்தருளார். திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பாலாபிஷேகம் இன்னைக்கு பார்த்துட்டு வரலாம். திருத்தணி போனீங்கன்னா அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு ஆன்மீக தகவலில் ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. பச்சை கற்பூரம் தெய்வீகமானது. வீடை சுத்தம் பண்ணும் போது கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் போட்டுட்டு வீடை சுத்தம் பண்ணுங்க. சுபீட்சம் நிகழும். கோயில் மாதிரி ஒரு நறுமணம் கிடைக்கும்.
பொதுவாகவே வீடை துடைக்கணும் அப்படின்னா அது ஒரு மகாலட்சுமி துடைப்போம், வீடு துடைக்கிறது இதெல்லாம் வந்து வந்து ஒரு மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமியை வந்து நீங்கள் வழிபடணும் அப்படின்னா, மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா கல் உப்பு போட்டு, பச்சை கற்பூரத்தை போட்டு, இல்லை கற்பூரத்தை போட்டு, பச்சை கற்பூரம் போடுறது விசேஷம், போட்டு அதன் பிறகு கொஞ்சமாக ஒரு சொட்டு எலுமிச்சை பழம், அந்த எலுமிச்சை பழத்தை அந்த சாறு ஒரு சொட்டு, அதன் பிறகு உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த துடைக்கிற போது இந்த மாதிரி பன்னீர், அப்புறம் கோமியம் கொஞ்சம், மஞ்சத்தூள், உப்பு, கல்லுப்பு, இந்த மாதிரி விஷயங்கள், பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு எலுமிச்சை தண்ணி அந்த சாறு அதெல்லாம் போட்டு வீட்டை தொடச்சிட்டிங்கன்னா, முதல்ல வீட்டை வந்து நல்லா தொடச்சிருங்க, சோப்பு போட்டு தொடச்சிருங்க. சோப்பு தண்ணி கொஞ்சோண்டு போட்டு தொடச்சி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது தண்ணியில் இதை போட்டு நீங்கள் தொடைங்க. கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒரு நறுமணம் இருந்ததுன்னா மகாலட்சுமி வந்து வீடை தேடி உள்ளே வருவாங்க, அது நடக்கும். இதனால் என்ன ஆகும், பச்சை கற்பூரம் இந்த வாசனை திரவங்கள்லாம் உள்ளே இருக்கும் போது, பன்னீர் அந்த மாதிரி இந்த வாசனை திரவங்கள் உள்ளே இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றத்தை, பொருளாதார ஏற்றத்தை அந்த வீட்டுக்கு கொடுக்கும். தரித்திரம் விலகும். அது விலகிட்டாலே மகாலட்சுமி உள்ளே வந்துடுவாங்க. மகாலட்சுமி உள்ளே வந்தால் பொருளாதார நெரு, கையில் காசு பணமே தங்கலைங்க, கையில் காசு பணமே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ காசு பணம் நிறைய வர ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலையை உருவாக்கும் அந்த வீட்டில். அது மாதிரி சுத்தமாக நறுமணத்தோடு வைங்க, மகாலட்சுமி வீடு தேடி கண்டிப்பாக வருவாள். அந்த வீட்டில் சுபிட்சம் இருக்கும், அந்த வீட்டில் காசு பணம் தங்கும், அந்த வீட்டில் காசு பணம் நிறைய வரும். இன்றைக்கி ஃபினான்ஷியலி எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா சில பேர், அவங்களுக்கு மேக்சிமம் இதை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். உடனே நான் இன்றைக்கி தொடச்சிட்டு நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடாது. தொடர்ந்து வாரத்துக்கு ரெண்டு வாட்டி இப்படி தொடச்சி பாரு. ஒரு ஆறு மாத காலங்கள் நீங்கள் இப்படி தொடர்ந்து பண்ணுங்க. உங்கள் வீட்டில் ஒரு சுபிட்சம் கண்டிப்பாக இருக்கும், மன நிம்மதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், பொருளாதார நெருக்கடியிலேருந்து கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வருவீங்க. இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள், ரொம்ப சுபிட்சத்தை கொடுப்போம். வாங்க நம்மளுடைய ராசி பலன்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்க தனப்பிராப்தம் உள்ள நாள். இன்னைக்கு வந்து நிறைய பண வரவு, பொருளாதார நெருக்கடி விலகல், அதே மாதிரி கடன் தொல்லை நீங்குதல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கடன் வாங்கியாவது இன்னைக்கு செலவு பண்ணுவீங்க. சில பேர் லக்ஸூரியஸாக வாழணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு அதுக்கு தகுந்த பணம் இன்னைக்கு வரும். இன்னைக்கு லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த கார்த்திகை இந்த புதன்கிழமையில் புதன் ஹோரையில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய நன்மை ஏற்படுத்தும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது, முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப நன்மையை உங்களுக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க நலம் நலம் அறிய ஆவல்ங்கிற மாதிரி உங்களுடைய நலத்தை ஆரோக்கியத்தை இன்னைக்கு நல்லபடியாக பேணுதல் நேரம். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களுக்கு வாழ்க்கையில் கொடுத்துரும். நிம்மதியை கொடுக்கும், உடல் சுகத்தை கொடுக்கும், உடல் நலத்தை கொடுக்கும். அதிகமான பொருள் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பொருள் பிரச்சனை இருக்காது. வீட்டில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சாதிப்பீர்கள். உங்கள் டேட்டாஸ் இன்னைக்கு வந்து ரொம்ப மனசில் வந்து கஷ்டப்படுறதெல்லாம் இப்போது உங்களுக்கு சாதகமாக வரும், சாதகமாக இருக்கு. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது மட்டும் அல்லாமல் இன்னைக்கு உங்களுக்கு உத்தியோகத்திலையும் தொழிலையும் நல்ல லாபத்தை ப்ராஃபிட்டை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இன்னைக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், சொல்வாக்கு அதிகரிக்கும், மக்களுடைய ஈர்ப்பு அதிகரிக்கும். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடந்தேறும். சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுகளில் பெருமாளை மகாலட்சுமி தாயாரும் வழிபடுறது, நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஆறு நெய் தீபம், சுக்கிரனுடைய ஆறு எண்ணிக்கையில் உள்ள நெய் தீபங்களை ஏற்றுங்க. நல்ல மகிழ்ச்சி உண்டாகும், தன வரவு அதிகரிக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க ஊக்கம் ஆக்கம் படக்கூடிய நாள். அனைத்து வகையிலுமே ஆக்கபூர்வமான செயல்களை செயல்பட்டு இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய நல்ல நாள். பிரம்மாண்ட வெற்றி அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க மிதுன ராசிக்காரங்கெல்லாம் ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பயங்கரமான விஷயமா டாப் ஸ்டாராக வந்துடுவாங்க. நடுவில் அவங்க இருக்கக்கூடிய அந்த முப்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க நிறைய பிளமிஷ் பெரிய ஆளாக இருப்பாங்க சில பேர். ஆனால் என்ன பக்குவம் இருக்கணும், என்ன பக்குவம்னா நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்கள நம்பி உங்கள் பொருளாதார நிலையை வந்து டம்ப் பண்ணக்கூடாது. பொருளாதாரத்தை உஷாராக இருக்கணும் மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா ஏமாற்று பேரொழிகள் உங்களை சுற்றி இருப்பார்கள். எப்போதுமே சர்க்கரை இருக்கிற இடத்துல தான் எறும்பு இருக்குங்கிற மாதிரி உங்களோட சுற்றி உங்களை வந்து பாயிண்ட் பண்ண தான் இருப்பாங்க. அதனால் உஷாராக இருக்கணும். மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட்னால ஜெயிக்கக்கூடிய நாள். இன்ட்ரெஸ்ட்டாக ஏதாவது ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லா ஜெயிக்கக்கூடிய நல்ல நாள். மேலதிகாரிகளோட பாராட்டு எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
கடகராசிக்காரங்க இன்னைக்கு புகழ் அதிகரிக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இன்னைக்கு செயல்படுவீர்கள். மாதம் மாதம் வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகரிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகரிச்சுட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து கடகராசிக்காரங்களுக்கு புகழ் அனைத்து ம வகையிலுமே உங்களை புகழக்கூடியவர்களாக இருப்பாங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். நிறைய முன் உதாரணங்களால் நீங்கள் ஜெயிப்பீர்கள். உங்களை முன் உதாரணமாக வச்சு பல பேர் ஜெயிப்பாங்க. கடகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே திறமைசாலிகள். அவங்க திறமையை இன்னைக்கு வெளிப்படுத்தி வெற்றி காணக்கூடிய நல்ல நாள். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை வேளைகளில் சந்திரனையும் பெருமாளையும் வழிபடுறது மிகப்பெரிய நல்ல. சந்திரன் எப்படி வழி பால் அப்படிங்கிறத எடுத்து சந்திரன் இருக்கிற இடத்துல இரவு நேரங்களில் எட்டு மணி ஆறு டு எட்டு மணிக்குள்ளார, இல்லை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளாரையே வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் போய் வழிபட்டு கடவுளை நினச்சி வழிபட்டு வந்து அந்த சந்திரனுடைய முழு அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த சந்திர வழிபாடு வீட்லேயுமே மனசு நிறைஞ்சு பால் வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். பெருமாளையும் சேர்த்து வழிபடுங்க, நல்லது. கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். தொழிலில் லாபம், செய்தொழில லாபம், வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள்லேருந்து இன்னைக்கு வெளி வருவீங்க. தொழிலில் நல்ல ஒரு தனப்பிராப்தம் ஏற்படும். பொருளாதார நெருக்கடிகள் விலகும். அரசு துறையில் இருக்கிறவங்க, அரசாங்க துறையில் இருக்கிறவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னைக்கு அச்சிடக்கூடிய நாள். உங்களுக்கு அச்சாணியாக இருக்கக்கூடிய நாளும் கூட. இன்னைக்கு அதுக்கான விதையை நீங்கள் விதைப்பீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு லாபங்கள் மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் மேன்மை, பேர், புகழ் அப்படிங்கிறது கிடைக்கும். மக்களிடையே ரொம்ப மனித மாண்புடைய மக்களிடையே நல்ல பெயர் எடுக்கக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு நடக்கும். மிகப்பெரிய ஐடி செக்டார்ஸ் உள்ள டிபார்ட்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இராணுவத்துறை, காவல்துறையில் இருக்கிறவங்க மிகுந்த புகழ் அடையக்கூடிய நல்ல நாள். அந்த நாள் அல்லாமல் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் ஓரியன்ட் எல்லாமே நல்ல மதிப்பெண் பெருமை அடையக்கூடிய நல்ல நாள். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக நரசிங்க பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ம மதுரை மீனாட்சி இன்னைக்கு நீங்கள் வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க கன்னிராசிக்காரங்களுக்கு பாருங்க, பெருமை மிகுந்த நாள். உங்களுடைய தொழிலில் உத்தியோகத்தில் ரொம்ப அதிகமான பெருமையை கொடுக்கக்கூடிய நல்ல நாள், புகழை கொடுக்கக்கூடிய நாள். ஆனால் கவனமாக இருங்கள். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை கவனிக்காமல் இருக்காதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. சில மனிதர்களால் ஒரு சில இடையூறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கன்னிராசிக்காரங்க அதில் உஷாராக இருக்கணும். பொருளாதாரம் கடன் நெருக்கடினால் ஒரு சில அவதிகள் படக்கூடியதாக இருக்கும். அதனால் கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு புதன்கிழமை புதன் ஹோரையில் பெருமாளை வழிபடுறது, நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு. புதன் உங்களுக்கு ராசி அதிபதி, அதுவே உங்களுக்கு லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி, இதுவே உங்களை காப்பாற்றும். இந்த புதன்கிழமை புதன் ஹோரையில் வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்வீர்கள். கன்னிராசிக்காரர் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்க இன்னைக்கு கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணணும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் பயபக்தியுடனும் ஒரு செயல்களை செய்ய வேண்டும். ஒரு தடவைக்கு நூறு முறை யோசித்து செயல்படுங்க. படிக்கின்ற மாணவர்கள் உங்களோட தேர்வுகளில் கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து நிறுத்தும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து இன்றைக்கி மீண்டு கொண்டு வரும். கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கி இருக்குது. அதனால் எல்லாம் யோசித்து பெற்றோர்கள், பெரியோர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள்கிட்ட உங்களுடைய விஷயங்களை கலந்து ஆலோசித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு THULAM ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடு இன்னைக்கு இரவு நேரங்களில் பண்ணுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். மகாலட்சுமியை நீங்கள் எப்படி வழிபடணும்னா, கற்கண்டை வைத்து இந்த நட்ஸு சொல்கிறாங்க இல்லையா, கேஷ்யூ நட்ஸ், அதாவது முந்திரி, திராட்சை இதெல்லாம் கலந்து மகாலட்சுமிக்கு வைத்து வழிபட மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியிலிருந்து விலகி மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்திவிடும். இந்த THULAM ராசிக்காரங்க கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். எல்லா மிக வகையிலுமே இன்னைக்கு மன மகிழ்ச்சி, உடலில் ஒரு நல்ல தெம்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இன்னைக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மகிழ்ச்சி, உங்களுடைய குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
அதே மாதிரி வெளி வட்டாரத்துக்கு, வெளி இடத்துக்கு கூட்டிகிட்டு போவீங்க. நிறைய சுற்றுலா தலங்களுக்கு சுற்றி வருவீங்க. நிறைய விஷயங்கள் இன்றைக்கி உங்கள் குடும்பத்தோடு ஸ்பெண்ட் பண்ணுற டைம், ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் எல்லாம் அதிகமாகும். இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களும், பழைய நண்பர்களை சந்திப்பது போன்ற விஷயங்களும் நடக்கும். உத்தியோகத்தில், தொழிலில் மகிழ்ச்சிகரமான ஒரு செய்திகள் வரும். இதனால் நல்ல விஷயங்கள் கூடி வரும். இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரங்க மாலை வேளைகளில் பெருமாளை வழிபடுறது,
ரொம்ப நல்லது. சிகப்பு துணியை வச்சு நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்களுக்கு புகழ் ஓங்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றிகளை நோக்கி கால் எடுத்து வைப்பீர்கள். நிறைய பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி இருக்கிறது. ஆனால் வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனிக்காமல் விடுறது ஒரு பெரிய விஷயமா ஒரு நாள் வந்து நிற்கும். அதனால் கவனிக்க வேண்டும், எல்லாத்தையும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சில டைமில் யோசித்து செயல்படுங்க. போட்டித் தேர்வுகளில் வெற்றி, மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய விஷயங்களை DHANUSU ராசிக்காரங்களுக்கு இருக்குது. DHANUSU ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை வேளைகளில் பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. DHANUSU ராசிக்காரங்களுக்கு கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க இன்னைக்கு மறதினால ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படும். எதையும் யோசித்து செயல்படுங்க. ப்ரீ பிளான் பண்ணிக்கிங்க. என்னென்ன யோ எடுத்து வைக்கணுமோ முத நாளே எடுத்து வச்சுருங்க, பிரச்சனைகள் இருக்காது. மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய மறந்து போகும். த இர்ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே மறதி அதிகமாக இருக்கும். மறக்கலாம், மறக்கிறது ஒரு மனித இயல்பு தான். அதுவே அதிகமாகிடுச்சுன்னா அது வந்து வீட்டில் வந்து பொறுப்பில்லாத ஒரு விஷயமாயிடும். இப்போ பொறுப்பு எப்படி வரணும் அப்படின்னா சில விஷயங்கள்லாம் ப்ரீ பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்ரு. அதை யோசித்து செயல்படுறது ரொம்ப பெட்ரு. அது மாதிரி விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரங்க இன்றைக்கி ஃபாலோ பண்ணணும். மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நல்ல நாள் தான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படுறதுக்கு விநாயகரை வழிபட்டு காலையில் வழிபடுறது ரொம்ப நல்லது. மகர ராசிக்காரங்க மிகப்பெரிய வெற்றியை நோக்கி கண்டிப்பாக மகர ராசி இருக்கும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க இன்னைக்கு இன்பகரமான நல்ல நாள். உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன யோசிச்சிங்களோ அந்த ஆசையை நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை நோக்கி, வெற்றியை நோக்கி உங்களுக்கு இருக்கிறீங்க. மிகப்பெரிய விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். எளிதில் கிடைக்கக்கூடாத விஷயங்கள்லாம் அப்படியே அசால்ட்டாக பண்ணுவீங்க. தைரியம், துணிவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும் கும்பராசிக்காரங்க. இப்போ ஜென்மசனி காலகட்டங்கள்னால விநாயகரை வழிபடுறது ரொம்ப நல்லது. மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இதே இன்னைக்கு இன்பமாக உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய விஷயமாக மகா ஈஸ்வரனை மாலை வேளைகளில் வழிபடுறது, பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரங்க அருள் கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி.
மீன ராசிக்காரங்க இன்னைக்கு உங்கள் மேலே இறக்கப்படுவாங்க, இல்லை நீங்கள் யார் மேலேயாவது இறக்கப்படுவீங்க. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க மற்றவங்களுக்கு. மற்றவங்க மேலே ஒரு கரிசனம் காட்டுவீங்க, கனிவு காட்டக்கூடியவர்கள். அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமும் பலவீனமும் கூட, ரெண்டுமே. மீன ராசிக்காரங்களுக்கு ஏமாற்று பேரவர்கள் சுற்றி இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் இனம் கண்டறிந்து உங்கள் வாழ்க்கையில் எது தேவை எது தேவையில்லைன்னு ரிமூவ் பண்ணக்கூடிய நாள். நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு காட்டும் இன்னைக்கு, கெட்ட விஷயமும் காட்டும். அதை நீங்கள் தான் அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணக்கூடிய நாள். யூஏ யூஎஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் தேடி வரும். விஷயங்கள்னால நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு செல்லக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு தடை தாமதங்கள் அதிகரிக்கிறதுனால விநாயகர் வழிபாடு பண்ணுங்க தினமும். ஏழரை சனி நாட்டு சனி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மன சங்கடங்கள் இருக்கும், கடன் தொல்லைகள் இருக்கும். அதெல்லாம் தீர்வு பெற தினமும் தண்ணீரை வந்து விநாயகருக்கு ஊற்றி ஒரு நாற்பத்தெட்டு நாள் தண்ணீர் ஊற்றி விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றியோ இல்லை உங்களுக்கு முடிஞ்ச எண்ணெய்கள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இல்லை அப்படின்னா விளக்கெண்ணெய் அது ஏற்றலாம், நெய், இந்த நாலு எண்ணெய் எந்த எண்ணெயை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு ஆசி பெறக்கூடிய நல்ல நாள். மீன ராசிக்காரங்க பொதுவாகவே ஆன்மீக ஈடுபாடு அதிகம். ஆன்மீகத்தில் ரொம்ப நல்ல விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ஆன்மீகத்தில் முழுக்க முழுக்க இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்குன்னு இல்லற வாழ்க்கை இருக்கணும். இல்லற வாழ்க்கையும் சேர்த்து சொல்கிறேன். இல்லற வாழ்க்கையில் நல்லறமாக இருக்கும், கொஞ்சம் தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். அது இப்போது இருக்கிற ஏழரை நாட்டு சனியை காப்பாற்றும். நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணும். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது மீனராசி. சோதனையை தாண்டி சாதனை படைக்கக்கூடியவர்கள் மீனராசிகள். இந்த கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.